Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி வளர வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் பேசினேன் என்று ஈவிகேஎஸ் இளங்கோவன் விமர்சனத்திற்கு கார்த்தி சிதம்பரம் விளக்கம் கொடுத்துள்ளார். சமீபத்தில் புதுக்கோட்டையில் நடந்த காங்கிரஸ் கட்சியின் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய எம்பி கார்த்தி சிதம்பரம், கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக திமுகவிடம் கூனி குறுகி நிற்க வேண்டியது இல்லை, மக்கள் பிரச்சனைகளை பேச வேண்டும் என்று கூறியிருந்தார். இதுகுறித்து தனியார் தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் பேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஈவிகேஎஸ் இளங்கோவன், திமுகவினர் வேலை செய்திருக்காவிட்டால் சிவகங்கை தொகுதியில் கார்த்தி சிதம்பரத்திற்கு டெபாசிட் கூட கிடைத்திருக்காது என விமர்சனம் செய்திருந்தார். இளங்கோவனின் பேட்டி காங்கிரஸ் கட்சிக்குள் கலவரத்தை உண்டாக்கியிருக்கும் நிலையில் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய கார்த்தி சிதம்பரம், ஜூலை பத்தொன்பதாம் தேதி புதுக்கோட்டையிலும் ஜூலை இருபதாம் தேதி சிவகங்கையிலும் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய போது மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட தலைவர்கள் மேடையில் இருந்தனர். அப்போது பேசியதற்கு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஈவிகேஎஸ் இளங்கோவன் பேட்டி கொடுத்தது வியப்பாக இருக்கிறது. அதில் நான் என்ன பேசினேன் என்பதை அவர் கேட்டாரா என்பதே சந்தேகமாக இருக்கிறது. அவர் மூத்த தலைவர், கட்சி வளர வேண்டும் என்று நான் சொன்னதை நாட்டுக்கு கேடு என்று சொல்லுகிறார். அவரை விமர்சனம் செய்ய நான் தயாராக இல்லை. நான் பேசியது சரியா தவறா என்பதை கட்சி தொண்டர்களிடம் கேளுங்கள் என்று பேசியுள்ளார். மேலும் நான் கூட்டணி வேண்டாம் என்று பேசவில்லை, கூட்டணியால் தான் வெற்றி பெற்றேன் என்றுதான் பேசினேன். அது மேடையில் இருந்த கட்சி தலைவர்களுக்கும் தெரியும் என்று கார்த்தி சிதம்பரம் குறிப்பிட்டுள்ளார்.